மாஸ்டர், இப்போ உங்க சூப்பர் மான்ஸ்டர் இந்த உலகத்தை எதிர்கொள்றதுக்கான எல்லா சக்தியும் இருக்கு. சாதிச்சிட்டீங்க.
சூப்பர் மான்ஸ்டர், நம்ம போகலாம்.
வாவ், என்ன நடக்குது?
அச்சோ, அவனை சரியா ப்ரோக்ராம் பண்ணாம விட்டுட்டேன். இப்போ நான் சரி பண்ணிடுறேன். ஒரு அப்கிரேட் போதும். அவன் இப்போ ரொம்ப பலசாலியா இருக்கான். என்னால இதை நம்பவே முடியல. அப்கிரேட் முடிய போகுது. சூப்பர் மான்ஸ்டர், இப்போ நான் வந்துடுறேன்.
அந்த மான்ஸ்டருக்கு நம்மளோட திறமையெல்லாம் கிடைக்காம பாத்துக்கணும்.
முதல்ல நாம போய் அதை திரும்ப எடுத்துட்டு வரலாம்.
சரி. அவனோட சத்தம் காடே நாசமாயிடுச்சு.
கைஸ், கொஞ்சம் இங்க பாருங்கப்பா. இதுதான் அந்த வெக்டரோட மான்ஸ்டர்.
அவன் காட்டை அழிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை எப்படியாவது திசை திருப்பி ஆகணும்.
இங்க வா, இதை அவன் மேல தூக்கி போடு.
சரி. ஓ ஆ ஓ.
மன்னிச்சிரு, உன்னோட திறமையெல்லாம் போயிடுச்சுன்னு நான் மறந்தே போயிட்டேன்பா. என்னாச்சு?
ஏய் நண்பா, நீ என் மேல ஏறிக்கோ, சீக்கிரம்.
சீக்கிரம் ஓடுறா, வேகமா போ, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோ.
அவன் கிளம்பிட்டான்.
எனக்கு பலமே இல்ல,
என்னால கடிக்க முடியல. ஈகோவால பேசவே முடியல. இப்படி நம்ம எல்லாரையும் இவனை நம்பி விட்டுட்டேன்.
ஹேய், எனக்கும் திறமைகள் இருக்குப்பா, உனக்கு தெரியுமா? நான் யாருன்னு இப்ப காட்டுறேன் பாருங்க.
வணக்கம்.
நீயா?
ஓ, நல்ல வேளை நான் அந்த மான்ஸ்டர் வந்துருச்சோன்னு பயந்துட்டேன்.
ஹலோ, இங்க என்ன பண்ற?
அது வந்து
என்னோட வேலைதான். உதவிக்காக இவரை அழைச்சிட்டு வந்த.
உங்களால தான் எனக்கு என்னுடைய வேகம் கிடைச்சது. இப்போ நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
மகாராஜா, சூப்பர்மான் சார் அந்த பக்கம் போயிட்டு இருக்கே.
ம்.
அந்த பக்கம்? அச்சோ, அங்க வாரன் வீடு இருக்கு. நாம சீக்கிரம் போயாகணும்.
எங்களை ஒண்ணு பண்ணிடாத, விட்டுடு. ரொம்ப நன்றி, எங்களை காப்பாத்திட்ட.
நீங்க பெரிய ஆபத்துல இருக்கீங்க, இங்க இருந்து போயிடுங்க.
ஆ சரி, நாங்க இங்க இருந்து கிளம்புறோம். ஓஹோ, நீ ஏன் பறக்காம நின்னுட்டு இருந்த? அது நான் மறந்து போயிட்டேன்.
நாங்க உன்னை பிடிச்சிடுறோம். நாங்க பிடிச்சிருவோம். பிடிச்சிட்டோம்.
இவனுக்கு ஒண்ணும் இல்லல்ல?
இல்லப்பா, இவன் மயக்கத்துல இருக்கான்.
அப்படிதான் என்னுடைய சூப்பர் மான்ஸ்டரை பார்த்து இந்த சயின்ஸ் உலகமே வியந்து நிக்க போகுது. அதாவது இந்த மொத்த உலகமும் உலகம் இல்ல, இந்த மொத்த பிரபஞ்சமே. நேரம் வந்துருச்சு. சூப்பர் மான்ஸ்டர், இப்போ உன்னுடைய கத்திர திறமையை காட்டிடு.
ஹே ரெக்ஸ் வெக்டர், நீ ஒரு பைத்தியக்காரன்டா. உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? நீ எங்களோட திறமை எல்லாத்தையும் திரும்பவும் கொடுத்துடுறா.
உங்களை தேர்ந்தெடுத்ததுல உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? நீங்களாம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். நீங்க ஏன் மான்ஸ்டரோட விளையாடக்கூடாது?
ஓடுங்க.
சூப்பர் மான்ஸ்டர், ஃப்ளைட் மோடுக்கு வா. ராக்காவோட நல்லா அருமையா பறப்பேன்னு காட்டு. பாத்தீங்களா, இந்த மான்ஸ்டர் என்ன மிகப்பெரிய அளவுல பிரபலமாக்க போகுது. சூப்பர் மான்ஸ்டர், கழுகு பார்வையை யூஸ் பண்ணு, அந்த பக்கமா பாரு.
அவன்கிட்ட எல்லா திறமையும் இருக்கு. நம்ம என்னதான் பண்றது?
எனக்கு தெரியும், வெக்டருக்கு அறிவாளி நினப்பு. ஆனா அவன் ஜெயிக்க மாட்டான். நாம ஒன்னா இருந்தோம்னா அவனால எதுவுமே பண்ண முடியாது.
ஏ பப்ளு, அப்போ உன்கிட்ட ஏதோ ஒரு திட்டம் இருக்கு.
கிட்ட வாங்க. பிளான் என்னன்னா,
சிறுத்தை கங்காரு திறமையை பயன்படுத்து. ஓ, இழு. ஓ, விடாத. ஓ, சாதிச்சிட்டோம். இப்படி கயிறு கட்டினா போதுமா? பபுலுவோட கடிக்கிற திறமையை காட்டு, அதே மாதிரி ரோபோவோட திறமையை காட்டு.
ஏ மான்ஸ்டர், என்ன வந்து போடி. உன்னால தப்பிக்க முடியாது.
ஆரம்பி.
ஆ சரி,
சீக்கிரம் அங்க பாரு.
பர்ஃபெக்ட்.
ஆ
இது ஒன்று ஒன்றும் பண்ணாது. உன்னுடைய சூப்பர் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணு. <laughs> பப்ளுவோட திறமை இந்த அளவுக்கு நம்மளுக்கு பயன்பட்டுருக்குல்ல.
வாரன், எல்லாரையும் என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
ஆ சரி.
நான் பப்ளுக்கு உதவி செஞ்சாகணும்.
அந்த மான்ஸ்டர் இங்கதான் வந்துகிட்டு இருக்கு.
அப்படித்தான்.
தள்ளுங்க.
இப்போ உன்னுடைய வாளை யூஸ் பண்ணு.
இங்க என்ன நடக்குது?
இதோ வந்துட்டேன்.
<laughs> அவனை உங்களால தோக்கடிக்க முடியாது. ஆனா முயற்சி பண்ணி பாருங்க. யோகோ, உனக்கு ஒண்ணும் இல்லையே.
டேய் அண்ணா, நான் வந்துட்டேன். உனக்கு ஒன்றும் ஆகலல்ல?
இது ரொம்ப மோசம். அவங்கள ஒண்ணும் பண்ணாத. என்ன பண்றதுன்னு தெரியலையே. இங்க பாருடா. உன்னால முடிஞ்சா இப்ப என்ன புடிச்சு காட்டு.
என்ன அப்படிலாம் பண்ணாத. இந்த மாதிரி செய்யறது வேலைக்காகாது. உன்னுடைய சின்ன பிள்ளைத்தனமான ட்ரிக்குக்கெல்லாம் அது என்னைக்கும் ஏமாறாது. ஆ, <laughs> சீக்கிரமே இந்த உலகம் என்னை திரும்பி பார்க்க போகுது.
அது நடக்கிறப்ப பாத்துக்கலாம்டா ரெக்ஸ்பெக்டர்.
கிண்டல் பண்றியா? ஆ, கனவு கண்டது போதும். என்னுடைய நேரத்தை நீங்க வீணாக்காதீங்க. அவனுக்கு பயிற்சி தேவைப்படுது. நாளைக்கு என்னுடைய மான்ஸ்டர் தான் சிறந்ததுன்னு பட்டம் வாங்க போகுது.
நீங்க எல்லாரும் என்னோட வீட்டுக்கு போங்க. யூகோ, உதவிக்கு ஆள் தேடு. நாம புதுசா திட்டம் போடணும்.